கார்த்திகை விளக்கீடு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். அந்த முருகப்பெருமானை வழிபட உகந்த நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரமாகும். கார்த்திகை மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரத்திற்கு மிகப்பெரிய பெருமை உண்டு. நட்சத்திரத்தின் பெயரும் மாதத்தின் பெயரும் ஒன்றாக அமைந்துள்ளதுதான் அது. ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை நட்சத்திரம் வந்தாலும் கார்த்திகை மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரத்தை தான் திருக்கார்த்திகை என்றும் பெரிய கார்த்திகை என்றும் அடைமொழி சுட்டி அழைக்கின்றனர். ஊர்களுக்கு திரு என்று அடைமொழி சேர்த்து இருப்பதை பார்த்திருப்பீர்கள். சிறப்பான ஸ்தலங்கள் அமைந்த ஊர்களின் பெயர்களுக்கு திரு என்று அடைமொழி சேர்த்திருப்பது போல நட்சத்திரத்திற்கு திரு என்று சேர்த்து கொண்டாடப்படுவது கார்த்திகை மாதம் வரும் திருக்கார்த்திகைக்கு மட்டும்தான். கந்த சஷ்டியில் சூரனை வெற்றி கொண்ட வேலன் வெற்றி களிப்போடு இருக்கும் மாதம் இது. திருக்கார்த்திகை தினத்தன்று கோவில்களில் விளக்கீட்டு திருவிழா நடைபெறும். பக்தர்கள் விளக்குகள் ஏற்றி வைத்து வழிபடுவர். கோவிலின் முன்புறத்தில் வாழை மரம் நட்டு பனையோலைகளால் அதனை சுற்றி அடைத்து சொக்கப்பனைக்கு அக்னியிட்டு சோதி வடிவாக காட்சியளிக்கச் செய்து சிவபெருமான் சோதி பிழம்பாக தோன்றிய காட்சியை நினைவு கூர்ந்து வழிபடுவர். இல்லங்களை விளக்குகளால் அலங்கரித்து ஒளி வெள்ளத்தில் மிதக்க வைத்து வழிபடுவர். கார்த்திகை தீபத்தின் முக்கிய சடங்கு அகல்விளக்கு என்றழைக்கப்படும் விளக்குகளை ஏற்றுவது. மக்கள் தங்கள் வீடுகளை விளக்குகளால் அலங்கரிக்கின்றார்கள். விளக்குகளை ஏற்றி வைப்பதால் எதிர்மறை ஆற்றல் விரட்டப்படுகிறது என்றும் நம்பப்படுகின்றது. பரணி தீபம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பரணி தீபம் ஏற்றுதலுடன் திருவிழா துவங்குகின்றது. மகாதீபம். மாலையில் அருணாச்சல மலையில் மகாதீபம் ஏற்றுவது விழாவின் சிறப்பம்சமாகும். நெய் நிரம்பிய பெரிய கொப்பரையில் சுடரை ஏற்றி அது ஏற்றப்பட்ட தருணத்தில் பக்தர்கள் அனைவரும் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று கோஷம் எழுப்புகின்றனர். மலை மீது ஒளிரும் மகாதீபத்தின் காட்சி தற்போதுள்ள அனைவருக்கும் ஓர் சக்தி வாய்ந்த மற்றும் தெய்வீக அனுபவமாகும். கிரிவலம் அல்லது அருணாச்சல மலையை சுற்றி வருவதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்கின்றனர். மலையை சுற்றி பதினான்கு கிலோமீட்டர் நடை பிரார்த்தனை செய்யப்படுகின்றது. மேலும் இது ஒருவரின் பாவங்களை சுத்தப்படுத்துவதாகவும் ஆன்மீக ஆசிர்வாதங்களை வழங்குவதாகவும் நம்பப்படுகின்றது. கார்த்திகை மாதம் வரும் பௌர்ணமி அன்று பூமிக்கு மிக அருகில் சந்திரன் வருகிறது. அதனால் அன்றைய தினத்தில் மற்ற பௌர்ணமி தினத்தை விட நிலவின் ஒளி மிக பிரகாசமாக இருக்கும். அன்றைய தினம் சிவசக்தி சமேதரராக பூமிக்கு மிக அருகே வந்து இறைவனும் இறைவியும் அருள்பாலிக்கின்றனர் என்கிறார்கள். கார்த்திகை பௌர்ணமி தினத்தன்று பெரும்பாலும் கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வர காணலாம். சுபமான கார்த்திகை மாதத்தில் பிரகாசமான பௌர்ணமியில் கார்த்திகை நட்சத்திரம் இணைந்து வந்தால் அதை பெரிய கார்த்திகை என்கிறார்கள். நாமும் நமது இல்லங்களை விளக்குகளால் அலங்கரித்து இருளகற்றி ஒளி பெறுவோம். இறைவனின் அருள் பெற்று வாழ்வில் வளம் பெறுவோம். yazh isaiyalஇன் உறவுகள் அனைவருக்கும் இனிய கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.